தமிழகத்தில் மீண்டும் கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகி இருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பொழிவு தீவிரமாக இருக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை தீவிரமாகுமான்னு பலரும் கேட்டிருந்தீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமா தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஏற்கனவே பல மாவட்டத்தில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக பதிவாகி கொண்டிருக்க இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு முழுவதுமாகவே ஒரு கனமழை கொட்டி தீர்க்குமா என்று சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தேதிகள் உங்களுக்கு நம்ம அறிவிக்க போகிறோம். எந்தெந்த தேதிகள்ல கனமழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. தமிழகத்தில் நாளை வரை பகல் நேரங்களில் கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் இருக்கதாங்க செய்யும். ஏற்கனவே நேற்றைய தினங்கள்ல பார்த்தீங்க, காஞ்சிபுரத்துல அதிகப்படியான வெப்பம் பதிவாயிருக்கு. 41 டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் பதிவாயிருக்கு. அதே மாதிரி வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருச்சி, பெரம்பலூர், மதுரை, திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம் உள்ளிட்ட பல மாவட்டத்தில் நேற்றைய தினங்களில் 40 முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் தீவிரமாக பதிவாகி இருக்கிறது. இன்னும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு இந்த வெப்பம் பொறுத்த வரைக்கும் குறையாமல் தொடர்ந்து தீவிரமடைந்து காணப்படும். சரிங்க, எப்போ கனமழைக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குமா தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மீண்டும் பொறுத்த வரைக்கும் மாலை மற்றும் இரவு நேரத்துல கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுதான் என்னதான் நமக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் தீவிரமாக கொளுத்தினாலும் மாலை மற்றும் இரவு நேரத்துல ஒரு சில மாவட்டத்தில் பகுதியாக நமக்கு மழை பொழிவுங்கிறது அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சியில உள் மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்னு சொல்லி பகுதியா சில இடத்துல இன்றைக்கு, நாளை மற்றும் நாளை மறுநாள்ல ஒரு சில பகுதிகளில் மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். கடலோரத்துல லேசான மழை பொழிவும் தொடர்ந்து காணப்படும். வட தமிழக உள் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஏன்னா இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைந்திருந்தாலும் ஒரு பக்கம் மிதமானதிலிருந்து கனமழையும் பதிவாக போகுது. வட தமிழக உள் மாவட்டங்கள் திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்குள் மாலை மற்றும் இரவு நேரத்தில் ஒரு சில இடங்களில் நமக்கு மழை பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழையானது பதிவாகக்கூடும். அதை தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை வாய்ப்பு இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் தென் மாவட்டத்துல இன்னும் ஒரு சில பகுதிகள் விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பகுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா இது மாவட்டம் முழுவதும் இந்த முறை நமக்கு மழை இல்லாம ஒரு சில இடங்களில் பகுதியாகவே விட்டு விட்டு பதிவாகக்கூடும்.
மேற்கு தொடர்ச்சியில தொடர் மிதமானதிலிருந்து கனமழை உண்டு. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர் மற்றும் நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கக்கூடும். நீலகிரி மாவட்டம் தொடர் கனமழை எச்சரிக்கை. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கனமழை பொறுத்தவரை வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமழையும், மற்ற இடங்கள் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மேட்டுப்பாளையம், காரமடை உள்ளிட்ட நகர பகுதிகள் மற்றும் கோயம்புத்தூருடைய வடக்கு பகுதியில மிதமான மழையும், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் கனமழையுமாக பதிவாகும். அடுத்து தேனி மாவட்டங்கள் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. விட்டு விட்டு அவ்வப்போது இருக்கும். எல்லா நேரமும் கனமழை கிடையாது. பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், பகல்ல வெயில் காணப்படும் தேனி மாவட்டத்தில் சில நேரங்கள் மாலை அல்லது இரவு நேரத்தில் லேசானதுலேருந்து மிதமான மழை வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கும். தென்காசி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது மாலை அல்லது இரவு நேரத்தில் சாரல் மழை அல்லது மிதமான மழை வரைக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போதைக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட மழை பொழிவு ஏற்கனவே பதிவாகி ஓய்வு கொடுத்துருச்சு. இப்போ நமக்கு லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டுமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தமிழ்நாடுல பெரும்பாலான இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே எதிர்பார்க்க முடியுமே தவிர மிக கனமழையோ அதி கனமழையோ அதிதீவிர கனமழை ரெட் அலர்ட்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திடுறோம். ஏன்னா வங்கக்கடல்ல உருவான குறைந்த தாழ்வு பகுதியும் தமிழ்நாட்டில் கரையை கடக்காம தமிழகத்தை விட்டு விலகி செல்வதன் காரணமாக வெப்பநிலையும் ஒரு பக்கம் ரொம்பவே கடுமையாக பகல் நேரங்களில் பதிவாகிட்டு இருக்கு. 40 முதல் 41 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பகல்ல பதிவாகிறத நம்ம பார்த்து வருகிறோம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போலவே பகல் நேரங்களில் ரொம்ப தீவிரமான வெப்பம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த வட தமிழக கடலோர மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் ஆங்காங்கே பதிவாகும். பெரும்பாலான பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்க முடியும். மற்றபடி மிக கனமழை மற்றும் கனமழை தீவிரம் அதிகமாக இருக்காது. ஏன்னா பகல் நேரங்களில் ஏற்கனவே நமக்கு இந்த பகுதிகளில் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகி வருகிறது பார்க்கிறோம். பகுதியான மழை பொழிவும் ஒரு சில இடத்தில் அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களிலும் அதே போல தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறையில ஏற்கனவே கடந்த நாட்கள்ல மழை வாய்ப்புகள் இங்க பதிவாகி இருக்கிறது. டெல்டா மாவட்டத்துல அதிகப்படியாக திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள்லாம் 7 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர்னு சொல்லி ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை தீவிரமானதை பார்த்தோம். தொடர்ந்து வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு காணப்பட்டாலும் குறிப்பா ஏப்ரல் 14, 15 மற்றும் 16 போன்ற தேதிகளில் பரவலாக ஒரு சில இடங்களில் நமக்கு மழை பொழிவும் ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். ஏன்னா எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக மிக தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம்.
கண்டிப்பா நமக்கு அந்தந்த நாட்கள் அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு பரவலாக மழை பொழிவும் தொடர்ச்சியாக பதிவாகும். பெரும்பாலான மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை தொடர்ந்து எதிர்பாருங்க. அநேக இடங்கள்ல நமக்கு மிதமானதுல இருந்து கனமழையானது தமிழ்நாட்டுல உறுதியாக பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை வரைக்கும் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அதே போல வட மாநிலங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக மகாராஷ்டிராவாகட்டும், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத் போன்ற பல்வேறு மாநிலங்களிலும் வெப்பம் பொறுத்தவரை பகல் நேரங்களில் தீவிரமாகி வருகிறத பார்க்கிறோம். வட மாநிலங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் 43 முதல் 46 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் தீவிரமடைய போகுது. ஏற்கனவே அந்த பகுதிகளில் 43 அல்லது 44 டிகிரி செல்சியஸ்க்கு மேலதான் ரொம்ப தீவிரமாகவே வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு இன்னும் வெப்பம் பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். குறிப்பாக குஜராத் மற்றும் ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்கள், இன்னும் வட மாநிலங்கள்ல பல பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். தமிழ்நாடுமே சேர்ந்துதான் நமக்கு அந்த வெப்ப அலையை நமக்கு சிக்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட 3 நாட்கள் 4 நாட்களுக்கு மேல 40 டிகிரி செல்சியஸ், 41 டிகிரி செல்சியஸ் மேல வெப்பம் பதிவாகும் போது அது வெப்ப அலை என்றே சொல்லப்படும். தமிழ்நாட்டிலும் இந்த வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய மாதங்களில் சீக்கிரமாக தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான இடங்கள்ல மழை வாய்ப்புகளையும் தொடர்ந்து எதிர்பாருங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.